ஹலோ எவ்ரிவன், நீங்களும் இந்த மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்கள் லைஃப் மாறணும்னு நீங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டாலும் உங்களால் மாற முடியலையா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண பண்ண உங்கள் வேர்ல்டு மாறவே மாறாது. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழவே முடியாது. இந்த மாதிரி தப்பி தவறி கூட நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் பேசிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான், ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தேவையானதே இந்த அழகான எண்ணங்கள் தான். அந்த அழகான எண்ணங்கள் எந்த மனசுலேருந்து வருது தெரியுமா? ஆழ் மனசுலேருந்து. அந்த ஆழ் மனசில் நம்ம எந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுறோமோ அந்த வார்த்தையை தான் அந்த ஆழ் மனசை அப்படியே கேட்டு நம்ம வெளி உலகத்தில் நமக்கு அந்த வார்த்தையில் நம்ம என்ன வார்த்தை பேசணுமோ அந்த வார்த்தைப்படியே நம்ம வாழ்க்கையே அமையுது. ஸோ டெய்லியுமே ஒரு பர்சன் நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆழ் மனசை அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி தென் அவங்க வெளி உலகத்தில் அவங்க பார்க்குறது எல்லாமே அவங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயமும் நெகட்டிவாகவே ஆகும். ஸோ இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, அதை எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாமா? தப்பி தவறி கூட இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. Because செயலில் இருக்கிற சக்தியை விட வார்த்தைகளில் இருக்கிற சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமானது. ஸோ இந்த வார்த்தைகளை முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாமல் இருங்க. மற்றவங்க கிட்ட இல்லை, உங்ககிட்ட நீங்களே இந்த வார்த்தைகளை சொல்லாமல் இருங்க. ஸோ நீங்களே உங்களை நம்பலைன்னா கண்டிப்பாக வேறு யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை உங்ககிட்ட நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருங்க. வாழ்க்கையில் சொல்லவே கூடாத இந்த வார்த்தைகள் 18 பாயிண்ட்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 18 பாயிண்ட்டுமே இதில் ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள் இல்லை, மேக்ஸிமம் 10 வேர்ட்ஸ் நீங்கள் பேசியிருப்பீங்க. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் இதுவரை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. பாயிண்ட் நம்பர் 1, உன்னால் முடியாது. பாயிண்ட் நம்பர் 2, நீ உருப்பட மாட்டாய். பாயிண்ட் நம்பர் 3, நீ அப்படி செய்யக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 4, நீ தோற்று போவாய். பாயிண்ட் நம்பர் 5, உனக்கு இது நடக்க வாய்ப்பே இல்லை. பாயிண்ட் நம்பர் 6, நீ சொல்வது எல்லாமே தவறு. பாயிண்ட் நம்பர் 7, அது உபயோகமற்றது. பாயிண்ட் நம்பர் 8, உனக்கு என்ன தெரியும் என்பதை பற்றி இல்லை, ஆனால் யாரை தெரியும் என்பதில் தான் இருக்கிறது. பாயிண்ட் நம்பர் 9, இந்த உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாயிண்ட் நம்பர் 10, என்ன பயன், யாரும் கவலைப்படுவதில்லை. பாயிண்ட் நம்பர் 11, இவ்வளவு முயற்சி செய்வதில் பயனில்லை. பாயிண்ட் நம்பர் 12, உனக்கு இப்பொழுது அதிக வயசு ஆகிவிட்டது. பாயிண்ட் நம்பர் 13, விஷயங்கள் மோசமாகின்றன. பாயிண்ட் நம்பர் 14, வாழ்க்கையில் உழல்வது நிரந்தரமாகிவிட்டது. பாயிண்ட் நம்பர் 15, காதல் பட்சிகளுக்கு உன்னால் வெற்றி பெற முடியாது. பாயிண்ட் நம்பர் 16, கூடிய விரைவில் உன்னிடம் காசு பணமே இல்லாமல் போகும். பாயிண்ட் நம்பர் 17, கவனமாக இரு, நோய்வாய்ப்பட போகிறாய். பாயிண்ட் நம்பர் 18, ஒருவரையும் நம்ப இயலாது. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
Because நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் செய்ய போகிறோம், ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்க போகிறோம், இல்லை நான் அந்த படிப்பு படிக்க போகிறேன், நான் அந்த வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம ஃபேமிலிக்கிட்ட சொன்னாலோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாலோ யாருக்கிட்ட சொன்னாலும் இதெல்லாம் உன்னால் முடியாதுன்னு இந்த 18 பாயிண்ட்ஸில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க உங்கள்கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த 4 பேர் உங்கள்கிட்ட இந்த வார்த்தைகள் சொல்கிற மாதிரி நீங்களும் யாரோ ஒருத்தருக்கு இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருங்க. இன்னொன்று, இந்த வார்த்தைகள் எல்லாமே யூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த சுச்சுவேஷனையும் க்ரியேட் பண்ணாதீங்க. Because இந்த வார்த்தைகள் எல்லாமே சாதாரண வார்த்தைகள் கிடையவே கிடையாது. ஒன்ஸ் உங்கள் மனசு நம்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை நிகழ்த்தியே காட்டிடும். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எப்படிலாம் நம்ம பேசணும், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன வார்த்தைகள் வாழ்நாள் முழுக்க பேசணும் அப்படிங்கிற வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இந்த வீடியோவை பேரண்ட்ஸோ இல்லை தாத்தா பாட்டிங்களோ இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேர்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு பேசிடாதீங்க. Because இது எல்லாமே உங்கள் குழந்தைங்க அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அதை தான் உங்கள் குழந்தைங்களும் கற்றுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் உங்கள் குழந்த காதில் வாங்கிக்கிச்சு அப்படின்னா
உங்கள் பசங்களும் அதை உண்மைன்னு நம்பிட்டு அவங்க வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸே அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. Because அவங்க மைண்டு ஃபுல்லாகவே நெகட்டிவ் வேர்ட்ஸ் மட்டும்தான் பதிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் பசங்க முன்னாடி தயவு செஞ்சு இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. மற்றவங்கக்கிட்டேயும் யூஸ் பண்ணாதீங்க, உங்கள்கிட்டையுமே யூஸ் பண்ணாதீங்க. நான் ஏன் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ வாழ்ந்துட்டுருக்க இந்த உலகம் ரொம்ப பிரச்சனைகள் நிறைந்த உலகம். இந்த பிரச்சனை நிறைந்த உலகத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பதிலாக இதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வர மாட்டாங்க, அதுக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்களோட அழகான வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பசங்களுக்கு பாசிட்டிவ் வேர்ட்ஸை சொல்லிக் கொடுங்க. தென் இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் அவங்க மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான நேரம் வரும்போது அவங்களால முன்னேற முடியாமல் போகும். ஸோ தயவு செஞ்சு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற அதே ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான், பாசிட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இப்போதுலேருந்தே இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். அது பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தாத்தா பாட்டிங்களாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, யங்கர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் வேர்ட்ஸை பேச ஆரம்பிங்க. At least 1 week positive words பேசுங்க, இல்லைன்னா திங்க் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி சேஞ்ச் ஆகுதோ அதோட ரியாக்ட் என்ன நீங்களே அனலைஸ் பண்ணுவீங்க. ஓகே, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.